கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் மோசேக்கு பின்பதாக வந்த யோசுவாவை பார்த்து தைரியப்படுத்தி பேசுவதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிற அநேக காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம். அது சத்துருவின் கிரியைகளாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம், இல்லாமைகளாய் இருக்கலாம், இயலாமைகளாய் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட காரியத்திற்கு விரோதமாய் நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மை அப்படித்தான் படைத்திருக்கிறார். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் போராடுகிற எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் அவரோடு கூட எதிர்த்து நிற்க முடியாது என்று ரெண்டு நாளாகமம் இருபதிலே நாம் வாசிக்கிறோம். தேவனோடு கூட ஒன்றும் எதிர்த்து நிற்க முடியாதென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாகவும் ஒன்றும் எதிர்த்து நிற்க முடியாது. அதை ஆசா சொல்லும் பொழுது, கர்த்தாவே, மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நான் உம்மை சார்ந்திருக்கிறேன். எனக்கு விரோதமாய் வருகிற அத்தனை பிரச்சனை பிரச்சனைகளும் உமக்கு விரோதமாய் வருகிறது என்று சொல்லுகிறார். நாமும் அப்படியே தேவ சமூகத்திலே சொல்லி பழக வேண்டும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வாசிக்கிறோம். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற உருவாக்கப்பட்ட எல்லா ஆயுதங்களையும் தேவன் வாய்க்காமற் போக பண்ண அவரால் முடியும். ரோமர் ஒன்பது பத்தொம்போதிலே அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் நம்மை அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி முன்குறித்து அவருடைய சித்தத்தை நம்மிலே நிறைவேற்றுகிறார். ஆகவே அவருடைய சித்தத்திற்கு விரோதமாய் எதிர்த்து நிற்பதற்கு யாருக்கும் தைரியமில்லை. ஆகவே அப்படிப்பட்ட பிசாசின் தந்திரங்களோடு கூட நாம் எதிர்த்து நிற்க வேண்டுமென்றால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒன்று சாமுவேல் பதினேழிலே நாம் வாசிக்கும் பொழுது தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த கோலியாத்திற்கு விரோதமாய் எதிர்த்து நிற்பதற்கு அங்கே யாருக்கும் பலன் இல்லை, தைரியம் இல்லை. ஆனால் இந்த தாவீது அவனோடு கூட யுத்தம் பண்ணுவதற்கு தைரியமாய் போகிறான் இயேசுவின் நாமத்தினாலே. ஆனால் சவுல் சொல்கிறான், நீனோ நீயோ இளைஞன், என்று சொல்லி அவனை தடுத்து நிறுத்துகிறார். அப்பொழுது இந்த தாவீது சொல்கிறார், ஒரு விசை சிங்கம் ஒரு விசை கரடி வந்து என் மந்தையில் இருக்கிற ஆட்டை பிடித்து கொண்டு போனது. நான் அவற்றின் மேல் பாய்ந்து அதன் தாடையை பிடித்து அடித்து கொன்று போட்டேன். ஆகவே அந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். ஏனென்றால் என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கு தப்புவிப்பார் என்று சவுலை பார்த்து சொல்கிறான். முதலிலே இவனுடைய வார்த்தைகளுக்கு எதிர்த்து நின்ற சவுல் கூட தேவ சித்தத்திற்கு அங்கு விட்டு கொடுப்பதை நாம் கவனிக்கலாம். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்று சொல்லி அவனை அனுப்பி வைப்பதை நாம் கவனிக்க கவனிக்கலாம். சிங்கம் கரடியை அடித்து கொன்றது நாம் வேதாகமத்திலே இதற்கு முன்பதாக நாம் வாசிக்க முடியாது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் யாருக்கும் தெரியாத அந்தரங்கமான காரியங்களிலே, பாவங்களிலே, பிரச்சனைகளிலே நாம் சத்துருவுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்போம் என்றால் தேவன் வெளியரங்கமாய் தேவன் அவற்றுக்கான பதிலை நமக்கு தருவார். ஆகவே நம் தேவனுக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களுக்கு நாமும் எதிர்த்து நிற்போம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி திடப்படுத்துகிற தேவன் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. ஆகவே சத்ருவின் கிரியைகளுக்கு எதிர்த்து நிறுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திர போராடுகிற எல்லா காரியங்களிலும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பக்கபலமாயிருந்து கர்த்தர் நீர் ஜெயத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிறத்தக்கதான பலனை தாங்க தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூல ஜெபங்கேலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.